மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த உலகிலே மாண்போடும் மற்றவர்களுக்கு பயனுள்ள விதத்திலும் வாழ்வதற்கான வழி என்ன என்று நாம் தேடும்போது, இதோ வில்லியம் லாய்ட்ஸ் என்ற ஒரு அறிஞர் இப்படியாக குறிப்பிடுகிறார். The love of humanity is the whole of morality. This is goodness, this is humanism, this is a social conscience. அதாவது மனுக்குலத்தை அன்பு செய்வதுதான் சிறந்த அறநெறி. இதுவே நன்மைத்தனம், இதுவே மனித மாண்பு, இதுவே சமூக மனச்சான்று. நண்பர்களே, நாம் மனுக்குலத்தை அன்பு செய்வது என்பது என்ன? எனக்கு தெரிந்த ஒரு மனிதனை நான் அன்பு செய்கிறேன் என்று மட்டுமல்லாமல் எல்லா மனிதர்களையும், அவர்கள் எந்த குழுவை சேர்ந்தவர்களாக இருந்தாலும், அவர்கள் எந்த மொழி பேசுகின்றவர்களாக இருந்தாலும், எந்த சாதியை சேர்ந்தவர்களாக, எந்த நாட்டை சேர்ந்தவர்களாக, எந்த மதத்தை சேர்ந்தவர்களாக இல்லாமல் அத்தனை இந்த அமைப்புகளையும் தாண்டி சென்று ஒரு மனிதனை மனிதனாக மதித்து, அதே போல உலகில் இருக்கிற எல்லா மனிதர்களையும் மனிதர்களாக மதித்து அந்த மனுக்குலத்தை அன்பு செய்வது. அப்படி அந்த பரந்துபட்ட மனுக்குலத்தை அன்பு செய்வதிலேதான் அறநெறி அடங்கியிருக்கிறது. எது நன்மை எது தீமை என்பது அதிலேதான் அடங்கியிருக்கிறது. அதற்கு பெயர்தான் குட்னஸ், அதாவது நன்மைத்தனம். அதற்கு பெயர்தான் மனித மாண்பு, ஹியூமானிசம். அதற்கு பெயர்தான் சோசியல் கான்சியன்ஸ், அந்த சமூக மனச்சான்று. பாருங்கள், இந்த உலகிலே நன்மைத்தனம் வேண்டும், அதே போல மனித மாண்பை நாம் போற்ற வேண்டும் என்று நிறைய பேசுகிறோமே, இவை அனைத்திற்கும் அடித்தளமான ஒன்று லவ் ஃபார் ஹியூமனிட்டி. மனித குலத்தின் மீது, சொல்லப்போனால் மனிதன் மீது எனக்கு இருக்கின்ற அன்பு, அந்த அன்பை பலப்படுத்தினால் மீதி அனைத்துமே சரியாகி விடுகிறது என்பதை இந்த அறிஞர் நமக்கு சுட்டி காட்டுகிறார். எனவே மனுக்குலத்தை அன்பு செய்யும் சிறந்த மனிதர்களாக வாழ உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன்.